அரசாங்கத்தின் சுகாதார கொள்கைகளின் கீழ் நாடு முழுவதும் 1000 ஆரம்ப சுகாதார சிகிச்சை நிலையங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய முன்னெடுக்கப்பட்டு வரும் உத்தேச வேலை திட்டத்தின் இரண்டாவது ஆரோக்கியா சுவதா மத்திய நிலையம் ரத்னபுரி அத்தோய பகுதியில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. அதன் முதலாவது சேவை பெறுநர் பதிவு மற்றும் அதற்கான அட்டை வழங்கும் நடவடிக்கை அமைச்சரினால் முன்னெடுக்கப்பட்டது.
සුවතා මධ්‍යස්ථාන අලුතෙන් 1000ක් අපි රටේ ඉදි කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
நாம் நாடு முழுவதும் 1000 சுவதா மத்திய நிலையங்களை அமைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
දැන්ටමත් මධ්‍යස්ථාන දහසක් පවතිනවා අපේ ප්‍රාථමික සෞඛ්‍ය වෛද්‍ය මධ්‍යස්ථාන සහ ප්‍රාදේශීය රෝහල් හැටියට.
இலங்கையில் ஆரம்ப சுகாதார வைத்திய பிரிவுகளை அமைக்கும் நடவடிக்கையின் போது அதிகளவில் ரத்னபுரி மாவட்டத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது.
ලංකාවේ ප්‍රාථමික වෛද්‍ය මධ්‍යස්ථාන ඉදිකිරීමේදී වැඩිම ප්‍රමාණයක් රත්නපුරේ ඉදි කරලා තියෙනවා.
தற்போது 18,000 பேருக்கு ஒன்று என்ற அடிப்படையில் இங்கு ஆரம்ப சுகாதார சிகிச்சை பிரிவு உள்ளது.
මම ගණන් හදලා බැලුවා සාමාන්‍යයෙන් දැනුත් ජනගහනය 18,000කට විතර එකක් තියෙනවා.
அந்த மத்திய நிலையங்களை வலுப்படுத்துவதே எமக்கு இருக்கும் பொறுப்பு.
අපිට කරන්න තියෙන්නේ මේ මධ්‍යස්ථාන ටික හොඳට ශක්තිමත් කරන එක.
அந்த ஒவ்வொரு மத்திய நிலையங்களுக்குள்ளும் 2500 முதல் 10,000 வரையான மக்கள் குழுவை அடிப்படையாக வைத்து சுவதா மத்திய நிலையங்களை அமைத்துக் கொடுப்போம்.
ඒ හැම මධ්‍යස්ථානයකටම ජනගහනය නිශ්චිත ප්‍රමාණයක් 2500 ඉඳලා 10,000ක් වගේ දක්වා අපි මේ සුවතා මධ්‍යස්ථානට ලබා දෙනවා.
அதில் 7 முதல் 8 பேர் கொண்ட பணிக்குழாமினர் இணைக்கப்படுவார்கள்.
7 දෙනෙක් හෝ 8 දෙනෙක් කියන කාර්ය මණ්ඩලයක් මෙතනට අනුයුක්ත වෙනවා.
அதனூடாக நீங்கள் நினைக்காவிட்டாலும் அவர்கள் உங்களது சுகாதாரம் தொடர்பில் கவனத்தில் கொள்வார்கள்.
ඒ අය විසින් ඔබ නොහිතුවත් ඔබේ සෞඛ්‍ය රැක බලා ගනී.
இது புதிய எண்ணக்கரு இல்லை என்றாலும் சிதறியிருந்த ஒன்றை நாம் ஒன்று சேர்த்து எதிர்வரும் 3 வருடத்தில் எமது சுகாதாரத்துறையின் மிக பெரும் மாற்றமாக இதனை முன்னெடுப்போம்.
මේක අලුත්ම සංකල්පයක් නොවුනාට විසිරලා තිබුණු දෙයක් අපි ඒකාබද්ධ කරලා එළඹෙන වසර තුනේ අපේ සෞඛ්‍යයේ කරන යෝධ පරිවර්තනය බවට පත් වෙන්නේ මේක.